ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa லண்டன்லேருந்து வந்திருக்கேன். ஓகே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, குளிர்னால அப்பப்போ தண்டை இது பண்ணிக்குது. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்? சண்டே ஸ்பெஷலாக என்ன செஞ்சுருப்பீங்க? எல்லாம் தடபுடலாம் சமைச்சு சாப்பிட்ருப்பீங்க கட்டாயம். ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறமா மீண்டுமே நான் என்னோடய கிச்சன் லண்டன்லேருந்து என் வீட்டில் இருந்த கிச்சன்லேருந்து இன்றைக்கி ஒரு சமையல், ரொம்ப சிம்பிள் சமையல், பெருசாக ஒன்றும் இல்லை. வெரி மலேசியன் ஃபேமஸ் தடுக்கி விழுந்தா மலேசியானாலே என்ன சொல்லுவாங்க, மூணு சாப்பாடு தான் மெயினாக சொல்லுவாங்க. ரெண்டாங், MeeGoreng, நாசிலமா, இந்த மூணு வந்து தான் ஐகானிக் ஃபுட் அங்கே ரொம்ப. ஸோ அதில் ஒன்றான MeeGoreng எப்படி செய்கிறதுன்னு தான் காட்ட போகிறோம் என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாக. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே தரவு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெசிப்பியை வந்து ஸ்பெஷலி வந்து CdnMonnaCooking அவங்க வந்து செஞ்சு போட சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ உடனே எனக்கு அப்போ போட முடியல. நான் அதுக்கு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடமா இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போக முடியல. இப்போ நான் எல்லாம் நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் 2 ஐட்டம் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, நார்மலாக போடுறது. அதை ரெசிபி அதை செய்கிறப்போ நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். இப்போது வந்து என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்ப்போம். ஓகே, இதுதான் மீ கோரெங்க்கு தேவையான பொருள். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் நூடுல்ஸ். இது வந்து ஃப்ரெஷ் நூடுல்ஸ், இது ட்ரை கிடையாது, it's a fresh one. இது எல்லாம் சைனீஸ் ஈவன் சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ் நூடுல்ஸ் இது ஒரு 700 கிராமுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா உப்பு தண்ணி போட்டு கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கட் பண்ணலை. நான் உங்கள்கிட்ட இது எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து மெயினாக வந்து MeeGoreng, நாசி கோரெங்க்கெலாம் போடக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். இது வந்து கடுகு கீரை சொல்லுவாங்க. அதாவது வந்து கடுகுல வந்து முளைச்சி வரக்கூடிய கீரை. இதை வந்து இங்கிலீஷில் சைனீஸில் சாய்ஸான்னு சொல்லுவாங்க, மலாய் மொழியில் சையோர் சாவி சொல்லுவாங்க, தமிழில் கடுகு கீரை தான் நாங்கள் சொல்கிறது. ஸோ இது கட்டாயம் தேவை. இன்னொன்று நான் போடாதது வந்து பீன்ஸ் ப்ராட். நான் நேற்று தான் நான் பீன்ஸ் ப்ராட் வந்து சுண்டி இருந்தேன், பிரட்டி இருந்தேன். ஸோ நான் அதை திரும்ப போடலை, வேண்டான்னுட்டு. ஸோ எனக்கு இதுவும் ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கூட குவான்டிட்டிலேயே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஆப்ஷனலாக வந்து நீங்கள் வேணும்னா வந்து பக்சாய்னு ஒன்று கிடைக்கும். எல்லா இங்கிலீஷ் சூப்பர் மார்க்கெட்லேயும் பக்சாய் கிடைக்கும். இதுவுமே அப்பப்போ சில இடங்களில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கணும். ஈரோப்பு இந்த சைட்டு, மலேசியாவில் தடிக்குள் தான் எங்கே பார்த்தாலும் இது இருக்கும். ஸோ அது பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபிஷ் பால். நீங்கள் எய்தர் ஃபிஷ் கேக் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஃபிஷ் பால் போடலாம். என்னட்ட ஃபிஷ் கேக் தான் இருக்குது, அதனால் நான் ஃபிஷ் பால் போட போகிறேன். இது வந்து மீனில் செஞ்சு மாவெல்லாம் கலந்து அவிச்சிட்டு, உருண்டை பிடிச்சி அவிச்சிட்டு தென் இது ஃப்ரை பண்ணது. உங்களுக்கு அவிச்சது கூட கிடைக்கும். நீங்கள் இதுவுமே ரெண்டுலும் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இறால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இறால் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா சிக்கன் பிரஸ்ட், இது ஒரு 400 கிராம் கிட்ட இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைன்றதுக்காக நான் கொஞ்சம் கூடயே வச்சுருக்கேன் சிக்கனு. வெறும் நெஞ்சு சதையாக எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் பிரஸ்ட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பெரிய பூண்டாக இருந்தால் 4 பல்லு போதும். சின்ன பூண்டாக இருக்கனால நான் ஒரு 8 பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் சின்னதாக அப்புறம் சாப் பண்ணிப்பேன். இது வந்து ஷேலட் இங்கே கிடச்சிது, நீட்டாக தான் இருக்கும். ஸோ இது கணக்குக்கு ஒரு வெங்காயமாக வச்சுக்கலாம். அப்புறம் முட்டை, 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த இன்க்ரீடியன்ஸ் மஸ்ட், இது வந்து காஞ்ச மிளகாய், செத்தல் மிளகாய் இருக்குல்ல, அதை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு விதையை எடுத்து கட் பண்ணிக்கங்க. விதையை மேக்ஸிமம் விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு, இல்லை அடுப்பில் வச்சு அவிச்சிட்டோ சரி. பிறகு அதை தண்ணியை வடிகட்டிட்டு அதை வந்து மிக்சியில் பிளெண்டரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் இதையே நான் மெனக்கெடுவானே, அது அந்த இது இருக்கு இல்லையா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது போடலாம். நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து டோட்டலாக வந்து மாறிடும். ஸோ மலேசியன் ஃபுட்டுக்கு பொதுவாகவே மேக்ஸிமம் ரொம்ப மெயின் கீ இன்க்ரீடியன்ஸு இதுதான். எப்பயுமே எல்லாம் மேக்ஸிமம் சமையலுக்கு நிறைய இதுதான் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெச்சப், இது வந்து திக் கெச்சப். இங்கே யூரோப்பை பொறுத்த வரைக்கும் திக் கெச்சப் கிடைக்கும். That not the proper one, நல்லா இருக்காது பாதிக்க. உங்களுக்கு எங்கேயாவது இது ஈவன் இப்போ டெஸ்கோலேயுமே கொஞ்சம் மலேசியன் ப்ராடக்ட் விற்கிறாங்க, ஓ சைனாவோட. ஸோ அங்கே அந்த திக்கு கெச்சாப்னு கிடச்சா அது வாங்கிக்கோங்க. தென் இது லைட் சாய் சாஸ், இது யூகே ப்ராடக்ட் இங்கே இருக்குது. இதில் நான் வைக்காதது ரெண்டே ஐட்டம், not even ரெண்டு, உப்பும் எண்ணெயும் நான் வைக்கல. ஸோ ஓகேவா, இனி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம். எல்லாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு சின்னதாக சாப் பண்ணி வச்சுட்டேன், வெங்காயம் கட் பண்ணிட்டேன். ஓகே, இந்த ஃபிஷ் பாலை வந்து சின்ன பீஸாக போட்டாச்சு. கீரை பார்த்தீங்கன்னா அது தண்டை தனியாக எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா இது வேக லேட் ஆகும். ஸோ இதை தான் மொதல் போட போகிறேன். அண்டு அந்த இலையை தனியாக வச்சுருக்கேன். இது லாஸ்ட்டாக தான் போட்டு கிண்டி எடுப்போம். இது சுண்டல் பண்ணுற மாதிரி போட்டு ரொம்ப ஓவராக வேக வச்சு எடுக்கிற விஷயம் கிடையாது. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, சட்டி காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் கூடவே இருக்கணும், ஏன்னா மிளகாலாம் இதுலேயே தான் நான் வதக்க போகிறேன். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரும் இந்த எண்ணெய், கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன். சூடாகட்டும். ஓகே, சட்டி காஞ்சிருச்சு. பூண்டு முதல் போட்டுக்கிறேன். பூண்டு வாசம் வர வெங்காயத்தை போட்டுருவோம். ஓகே, வெங்காயம் வதங்கி வதக்குது, ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது சிக்கனை போட போகிறேன். நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். ஸோ சிக்கனை போட்டுட்டேன். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இதை தனியாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருவாங்க. ரொம்ப ஹார்டாக போயிடும், அது வந்து டேஸ்ட் இருக்காது. அது சில ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ண வச்ச சிக்கனை வந்து கட் பண்ணி போடுவாங்க. அதுவுமே கொஞ்சம் நல்லா மாய்ஸ்டாக சாஃப்டாக இருக்கும். வீட்டில் சிலர் செய்கிறது வந்து ஃபார் டூ மச்சாக ஃப்ரை பண்ணிங்கன்னா ஹார்டாக போயிடும், நல்லா இருக்காதா. அப்படி உங்களுக்கு இப்படி வெறும் இதாக போடுறதா இருந்ததுன்னா லேசாக வெறும் மிளகாத்தூள், கறித்தூள் போட்டுறாதீங்க, நூடுல்ஸ் டேஸ்ட் கம்ப்ளீட்டாக மாறிடும். வெறும் மிளகாத்தூள், அதாவது ட்ரை சில்லி, காஞ்ச செக்கல் மிளகாத்தூள் மட்டும் யூஸ் லைட்டாக போட்டு நீங்கள் உங்களுக்கு அப்படி இதாக ப்ளெயினாக வேணான்னா அந்த மாதிரி லைட்டாக பண்ணிக்கலாம். கறித்தூள் எதுவும் சேர்த்துறாதீங்க. நல்லா வெந்துட்டுருக்கு. சிக்கனுமே ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, சீக்கிரம் வெந்துடும். இது பார்த்தீங்கன்னா பாருங்க, வெந்துருச்சு. இப்போது இந்த கட்டத்தில் நான் வந்து ரெட் சில்லி போட போகிறேன். உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் எப்பயுமே கொஞ்சம் உரப்பு ஜாஸ்தியாக சாப்பிட்ற ஆள். ரெண்டாவது இந்த சில்லியுமே வந்து எக்ஸ்ட்ரா ஹாட்டோட தான் நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். அதனால் இது ஒரு காட்டம் வந்து கூட இருக்கும். ஸோ இப்போ இந்த மிளகா வந்து வதங்கணும், நல்லா வாட போக வதங்கி வரணும்.
ஓகே, அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் கதையை போடுவோம், ரொம்ப நாளாச்சு உங்களோடெல்லாம் பேசி. ஓகே, நீங்கள் இதையே வந்துட்டு வெஜிடேரியன் வேர்ஷனில் செய்ய போகிறீங்கன்னா ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து கேபேஜ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கேரட் போடலாம். மீட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு தோஃபு, பன்னீர் கிடையாது, பன்னீர் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு டோட்டலாக அடிபட்டுரும், டேஸ்ட் கம்ப்ளீட்டாக மாறிடும். தோஃபு எல்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். அதை விட பெஸ்ட்டு நீங்கள் சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்கன்னா that's the best குவாலிட்டியாக, அதுதான் ப்ராப்பர் தோஃபோட டேஸ்ட் இருக்கும். ஜப்பனீஸ் சில்கி டோஃபு, சில்க் டோஃபுன்னு ஒன்று விற்கிது, அது வாங்கிடாதீங்க. ஸோ அது வந்து நீங்கள் சின்ன கியூப் கியூபாக கட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது போடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கேபேஜ், கேரட், இந்த கீரை சாய்ஸாக மோபாக் சாயும் நீங்கள் சேர்க்கலாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு லீக்ஸை போட்டுறாதீங்க. லீக்ஸ் வந்து ஆல்ரெடி அதுக்கு வந்து இந்த ஒரு வெங்காய டேஸ்ட்டான தன்மை ஜாஸ்தி, அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி போயிடும், நல்லா இருக்காது சாப்பிட. நீங்கள் வெறும் கேபேஜ் கேரட்டு போட்டு செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். அதையுமே வந்து ரைஸ் நூடுல்ஸ், அந்த வெள்ளையாக கிடைக்கும்ல பொதுவாக இங்கே யூரோப் சைட்டில் அதை சிங்கப்பூர் நூடுல்ஸ்னுவாங்க. அது கிடைச்சா கூட நீங்கள் அதில் கூட வெறும் வெஜ்ஜி சைவம் மெத்தடாக செய்ய போகிறீங்கன்னா காஞ்ச மிளகா, கடுகு, கேரட், கேபேஜ் போட்டு நீங்கள் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஓகே, அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் நான் உரப்பு ஜாஸ்தி சேர்த்துருக்கனால அதில் ரெட் சில்லியெல்லாம் சேர்ப்பாங்கன்னா அது போடலை. ஏன்னா என்னோடய ஆல்ரெடி ட்ரை சில்லி பேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஹாட்டாக இருக்கனால நான் அது போடலை. நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த சோஸுங்கெல்லாம் சேர்க்குற காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கெச்சப், டொமேட்டோ கெச்சப் இருக்குல்ல, அது உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஆயிஸ்டர் சாஸ் சேர்க்கலாம். ஆனால் என்கிட்ட ஆயிஸ்டர் சாஸ் முடிஞ்சு போச்சு. இதை வாங்குறதுக்கு நான் ரொம்ப தூரம் போகணும், அதனால் நான் அது இது பண்ணலை. அது ஓகே, அது வந்துருச்சான்னு பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா, மிளகாவோட பச்சை வாசமும் போச்சு. நீங்கள் இப்படி போட்டு செய்யலைன்னா மிளகாவை அரைச்சிட்டு தனியாக கூட எண்ணெயில் வதக்கிட்டு போடலாம், பிரச்சனையே இல்லை. ஓகே, இறால் போடுறேன். இறாலெல்லாம் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, 3 to 4 மினிட்ஸ்னாலே எல்லாம் சீக்கிரம் வந்துடும். அடுப்பை கூட்டி வச்சுக்கோ. இறால் கொஞ்சம் வெந்து வர நான் கீரை தண்டை போட போகிறேன்னா. ஓகே, ஒரு 3-4 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நான் கீரை தண்டுங்களை போட போகிறேன். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
இது வேணும்னா இந்த தண்டு லேசாக நீங்கள் தட்டிட்டு கூட கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் வெந்து வரட்டும், லைட்டாக வெந்துக்கட்டும். ஓகே, இந்த கட்டத்தில் சோயா சாஸ் ஊற்ற போகிறேன். இது லைட் சோயா சாஸ். இது கொஞ்சம் உப்பு தன்மை உள்ளது. ஏன்னா இது போட்டாக்க நான் கணக்க உப்பு போட தேவையில்லை, இது டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்தது கெச்சப், திக்கி கெச்சப். உங்களுக்கு இது போட நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் கருப்பாக வரும். இதுவும் வெரி ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அது யூஸ் பண்ண விருப்பம் இல்லாதவங்க போட தேவையில்லை. நீங்கள் சும்மா இந்த மிளகாய் சாந்து கலர்லேயே அந்த இதுலேயே நீங்கள் இது பண்ணிடலாம். இந்த கட்டத்தில் தான் நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் போடுறதுனா போட்டுக்கலாம், ஆயிஸ்டர் சாஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போது லைட்டாக சுடு தண்ணி விட்டுக்கிறேன். என்ன தான் நூடுல்ஸ் ஃப்ரெஷ் நூடுல்ஸாக இருந்தாலும் அது வந்து சாப்பிடலாம், it's ready to eat. ஆனால் வந்து நம்ம இப்படி ஃப்ரை சும்மா இது பண்ணி ஃப்ரை பண்ணோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படி லைட்டாக கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு இது பண்ணிட்டோம்னா இந்த தண்ணிக்குள்ளேயே நம்ம இப்போ நூடுல்ஸை போட போகிறோம் தானே, அதுக்குள்ளே அது இதாகிடும். இந்த காலகட்டத்தில் நான் இப்போ ஃபிஷ் கேக் போட்டுக்கிறேன். இது ஆல்ரெடி ஃப்ரை பண்ணது, அதனால் நான் ஃப்ரை பண்ணல. நீங்கள் அந்த பொரிக்காதது வாங்கினீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் தனியாக பொரிச்சிட்டும் அதில் ஆட் பண்ணிடலாம். என்னடா இறாலெல்லாம் போட்டு சீக்கிரம் நான் இது பண்ணிட்டேன்னு யோசிப்பீங்க. இப்போ திரும்ப இந்த இதுலேயே அதுவும் குக்கிங் ப்ராசஸ் போகிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப பச்சையாக இருக்காது உங்களுக்கு. வேகட்டும். என்னடா ஒன்றும் உப்பு சேர்க்கலன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த லைட் சாய் சாஸ் போட்டனால இது உப்பு தன்மை உள்ளது. நான் நூடுல்ஸ்லாம் போட்டு கிண்டிட்டு அப்புறமா வந்து உப்பை போட்டு கொஞ்சம் கிண்டிக்கிறேன். அப்போ உப்பு சரியாக வந்துடும். ஓகே, ஓரளவுக்கு குக் ஆயிருச்சு. இந்த கட்டத்தில் நூடுல்ஸை போடுறோம். அடுப்பை குறைச்சிடலாம், டக்குன்னு அடி பிடிச்சிரும்.
இந்த கட்டத்தில் நூடுல்ஸ் எல்லாம் போடுறேன். தயவு செஞ்சு ஈரம் இல்லாமல் பார்த்துங்க. ஈரம் இல்லாமல் தண்ணி நிறையா விட்டு போட்டிங்கன்னா ஓகே. இப்போ இந்த கீரை வந்து இந்த சூட்டில் தான் வேகணும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டே கிண்டுங்க, எல்லாம் வந்து சரியாயிரும். நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இன்னும் அந்த கீரையை போட்டு நல்லா கிண்டி எடுத்தோம்னா ஓகே. தெரியுதா?
ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாம் கிண்டி கீரைலாம் வந்து காட்டுறேன் பாருங்கள். கீரை இங்கே பார்த்தீங்களா, நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. இது போதும். இப்போது எனக்கு சட்டி சின்னதாக இருக்குது. நான் யோசிக்கிறேன் இதுலேயே வச்சு முட்டையை போட்டுருவோமா இல்லை தனியாக வச்சு போடுவோமான்ட்டு. ஏன்னா சட்டி சின்னதாக இருக்குது, இதில் எனக்கு இடம் கிடைக்காது. நான் என்ன பண்ண போகிறேன், வேறு சட்டி வச்சு தான் முட்டையை பொரித்து போட போகிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாரேன். ஓகே, ஏன்னா சட்டி சின்னதாக இருக்கையில் அது முட்டை போட்டு அதை கிண்டுறதுக்கே எனக்கு வசதி பத்தாது. நான் இதில் ஃப்ரை பண்ணிவிட்டு தூக்கி அதில் போட்டு கிண்ட போகிறேன். ஓகே, ஆல்ரெடி நூடுல்ஸில் நான் நிறையா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எண்ணெய் சேர்த்தனால நான் ரொம்ப கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா இது நான்ஸ்டிக் வேறு, ஸோ நிறையா எண்ணெய் தேவையில்லை. முட்டையை நான் டைரெக்டாக சட்டியில் உடைக்க போகிறதில்ல. திடீர்னு நல்ல முட்டை இல்லைன்னா எல்லாம் ஸ்பாயில் ஆயிரும். ஸோ தனியாக உடச்சி எல்லாம் செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். உடச்சிட்டேன். விருப்பம் உள்ளவங்க இதை அப்படியே பச்சைலாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேசாக பெப்பர் போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு அந்த சட்டி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கையிலனால எனக்கு அதிலே போட்டு அதை நூடுல்ஸ்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு அதில் முட்டையை போட்டு செய்யலாம். எனக்கு வந்து சட்டி ரொம்ப சின்னதாக இருக்கிறப்போ அதனால் அது சரி வராது. க்ரம்பல் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த பதம் போதும். இதை இதில் கொட்டிடலாம். சூடாக வைப்போம். ஸோ இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். எங்கடா உப்பு போடலையேன்னு பார்ப்பீங்க. இனிதான் உப்புக்கான டைம். உப்பு போட போகிறேன். ஞாபகம் வச்சுங்க, ஏற்கனவே வந்து அந்த லைட் சாய் சாஸ் போட்டாச்சு. அதனால் தூள் உப்பு தானே, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ போட்டு சூட்டில் கிண்டுனாலும் சூடாயிரும். உங்கள் தேவைக்கேற்ப உப்பை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இதுலேயே வந்து இந்த கட்டத்துலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு உரப்பு பத்தாது, இல்லை நீங்கள் உரப்பு குறைச்சி போட்டு உங்களுக்கு பெப்பரை சேர்த்துக்க போகிறீங்கன்னா ஓகே ஃபைன். இந்த கட்டத்தில் நீங்கள் பெப்பர் தூள் வந்து தூவிக்கலாம். அவ்வளோதான் நூடுல்ஸ். சரிங்களா? அருங்கடி இருக்குன்னு வேலை முடிஞ்சது. ஓகே, நூடுல்ஸ் ரெடி. ரெடி ஆயிருச்சு. பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே, ரெடி ஆச்சு. அடுத்து பிளேட்டிங் பண்ணிடுவோம். நூடுல்ஸ் ரெடி. நீங்கள் மலேசியாவில் போய் சாப்பிட்டீங்கன்னா நூடுல்ஸை பிளேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த வெள்ளரிக்காய் தவறாது, கட்டாயம் வச்சு கொடுப்பாங்க. அதோட வந்து லெமன் கொடுப்பாங்க. பொதுவாக லெமன் கொடுக்கறது குறவு. அங்கே வந்து கலமான்சின்ட்டு ஒன்று இருக்குது, சின்ன சின்னதாக இருக்கும் கொழிஞ்சிக்காயின்னுட்டு. It's a citrus family தான், அதுதான் கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு கடையில் எலுமிச்சை வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை புழிஞ்சி விட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊர் சாப்பாடு போல வருமா? எனக்கு எப்பயுமே நூடுல்ஸ்னாலே ஒரு தனி பிரியம். அதில் லைட்டாக லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு அந்த உரப்புக்கும் புளிப்புக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிட.
பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ், ஃபிஷ் பால், சிக்கனு, செல்லங்களா சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி கொஞ்சம் மெனக்கெட்டு நூடுல்ஸ் நான் செய்கிறேன்னா டக்கு டக்குன்னு போட்டு செய்வேன். இதில் பீன்ஸ் ஸ்ப்ரவுட் போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து போட்டு கொஞ்சம் ஆஃப் குக்கில் எடுத்தால் அது இந்த நூடுல்ஸோடு சேர்ந்து அது கொஞ்சம் க்ரன்ச்சி அங்கங்கே கடிப்படுறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நான் நேற்று தான் சமைச்சனால நான் அது போடலை. செம்ம சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு போட சொல்லி கேட்ட CdnMonnaCooking அவங்களுக்கு நன்றி. இது உங்களுக்காக சமர்ப்பணம். நீங்கள் வந்து கொஞ்சம் வெஜிடேரியன் இதாக செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி நீங்கள் உங்கள் வீடியோவில் போட்டு என்னை டேக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் சொல்லுங்கள். I'm sure கனடாவில் வந்து நீங்கள் கனடா நினைக்கிறேன் உங்களுக்கு இது வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் டெஃபினெட்லி உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சைனீஸோட ப்ராடக்ட் கிடைக்காத நாடு இல்லைன்னு சொல்லலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சாரி, உங்கள் எல்லாரும் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றேன். நான் போய் கண்டினியூ பண்ண போகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் London Rossa. Take care, bye bye, tata.